வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். இப்போ ஒரு 3-4 வாரமாக இந்த special intensive revision of electoral rolls பீகாரில் வந்து ரொம்ப விசேஷமாக இன்டென்சிவ் எலக்ட்ரல் ரோல் நடத்துறதை பற்றி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. கோர்ட்டில் வந்து கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க நிறைய பேர். சுப்ரீம் கோர்ட்டத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது அடிப்படையில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற சில கேள்விகள் வருது. எலக்ட்ரல் ரோல் வந்து ரிவைஸ் பண்ணக்கூடாதா எலெக்ஷன் கமிஷன்? இப்போ ஏன் ஸ்பெஷலாக இன்டென்சிவாக பண்ணுறாங்க? அதில் என்னென்ன கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க? அந்த கண்டிஷன் இதுக்கு முன்னாடி இருந்ததா? இப்போ அந்த கண்டிஷன் போடுறதுனால வசதியற்ற ஏழை மக்கள் பாதிக்கப்படுவார், உண்மையான ஜெனியன் ஓட்டர்ஸ் பாதிக்கப்படுவாங்களா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நமக்கு வந்து எழுது. இந்த எலக்ட்ரல் ரோல் ரிவிஷனுங்கிறது சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். நான் வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன். மாவட்ட ஆட்சியர் தான் மாவட்ட தேர்தல் அதிகாரி. எங்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக உத்தரவு வரும், இந்த மாதிரி ரோல் வந்து இப்போ ரிவைஸ் பண்ணணும். எதனாலன்னா அந்நேரம்லாம் 5 வருஷத்துக்கு ஒருக்க தேர்தல் நடந்துகிட்டு இருந்தது. இந்த 5 வருஷம் இடைப்பட்ட காலத்துல, ஒரு வருஷம் இடைப்பட்ட காலத்துல கூட, 6 மாசத்துக்குள்ள இடைப்பட்ட காலத்துல கூட சில பேர் வந்து இறந்து போயிருக்கலாம். சில பேர் அந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கலாம், வேலை காரணமா வந்திருக்கலாம், கல்யாணம் பண்ணி மனைவி வந்து கணவனோட இங்க வந்திருக்கலாம். இது மாதிரி எத்தனையோ காரணங்கள் இருக்கும். எதுக்காக வேண்டி அவங்க இங்க வர்றாங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் எத்தனையோ காரணங்கள் இருக்கும். அப்போ அவங்களையெல்லாம் சேர்க்கணும், இறந்தவங்களையெல்லாம் டிலீட் பண்ணிடணும், அடுத்து அந்த இடத்த விட்டுட்டு போனவங்களையெல்லாம் டிலீட் பண்ணிடணும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, முதல்ல ஒரு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்னு முந்தி இருந்ததை ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணிட்டு கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லுவோம். ஓட்டர்ஸ் வந்து நீங்கள் இந்த டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் பாருங்க, இதில் உங்கள் பேர் இல்லாமல் போயிடுச்சா, 15 நாள்னா ஒரு மாசமும் டைம் கொடுப்போம், அதில் வந்து சேர்த்துக்கலாம். அல்லது உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தவர் போயிட்டாரு, ஆனால் அவர் பேர் இன்னும் இருக்கா, அதை நீங்கள் வந்து சொல்லலாம். நாங்கள் அதை வந்து என்கொயர் பண்ணி அதுக்கப்புறம் அவர் போயிட்டாருன்னு உறுதிப்படுத்தப்பட்டு அது இறந்து போயிட்டாங்க, இந்த மாதிரி என்ன காரணங்கள்னாலும் சரி அந்த ரோலில் வந்து அந்த நேம் வந்து நாங்கள் வந்து டெலிட் பண்ணிடுவோம். அதுக்கு அதே மாதிரி புதுசாக யாராவது இங்கே வந்திருந்தாங்களோ அவங்களை இன்க்ளூட் பண்ணோம். இதெல்லாம் பண்ணி கடைசியில் வந்து அந்த எலக்ட்ரல் ரோல் வந்து தேர்தலுக்குன்னு சொல்லி ஃபைனலைஸ் ஆகும். இது தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஒரு டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் பண்ணுறது, அடுத்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்டிவ்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவோம். இப்போ இவங்க தேர்தலுக்கு ஏறக்குறைய 6 மாதம் இருக்கிற இந்த நேரத்தில் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லியிருக்காங்க. இதில் அப்ஜெக்ஷனபிளாக வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பல டாக்குமெண்ட்ஸ், அக்செப்டபிள் டாக்குமெண்ட் இதெல்லாம் ஏற்றுக்கிடுவோம்னு சொன்னதெல்லாம் இப்போ இவங்க வந்து ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு அதை வந்து ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களே இஷ்யூ பேன் கார்டு ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களே இஷ்யூ பண்ண ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டை வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பெரும்பாலும் இந்த இது போட்டவங்கெல்லாம், இந்த பெட்டிஷன் போட்டவங்கெல்லாம் ஆதார் கார்டு வந்து இவ்வளவு தூரத்துக்கு கவர்மெண்ட் இன்சிஸ்ட் பண்ணி இன்சிஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க, இப்போ எப்படி நீங்க அதை வந்து எக்ஸ்க்ளூட் பண்றதுன்னு சொல்றாங்க. எனக்கு இதுல ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. அதாவது எலெக்ஷன் கமிஷனே சொல்லியிருக்காங்க, ஆதார் கார்டு வந்தபோது அதுக்கான ஆக்ட் இருந்து அந்த ஆக்ட்ல சொல்லியிருக்காங்க, காமிச்சிருக்காங்க, இதை வந்து இந்தந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் இதை வந்து ஏற்றுக்க முடியாது, அதனால இதுக்கும் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுல அர்த்தம் இத்தனை நாள் வரைக்கும் ஏன் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கு வந்து விளக்கம் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் புத்திசாலி இல்லை, நாங்கள் புத்திசாலின்னு சொல்ல வர்றாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா இவங்களே இஷ்யூ பண்ண ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டு அது வந்து இவங்க வந்து சிட்டிசன்ஷிப் பேசிஸ்ல இஷ்யூ பண்ணாங்க. இன்னைக்கு அது இல்லைன்னு சொன்னா ஜனங்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கிறது பெரும்பாலும் தான் ஜனங்கள்கிட்ட இருக்கிறது என்னன்னா ஆதார் கார்டு இருக்கு, இந்த ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டு இருக்கு பெரும்பாலான ஏழை மக்கள்கிட்ட. அதையெல்லாம் விட்டுட்டு நீ வந்து பாஸ்போர்ட்டை கொடு, அதை கொடு, இதை கொடு, அவங்க கையில எதெல்லாம் இருக்காதோ அதெல்லாம் நாங்கள் ஐடென்டிட்டி ஏற்றுக்குவோம், இதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்றது வந்து நியாயம் இல்லாதது ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க வந்து என்ன சொல்றாங்க, சிட்டிசன்ஷிப்பை வந்து நாங்க வந்து இதன் மூலம் வெரிஃபை பண்றதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரொம்ப டேஞ்சரஸ். அதாவது அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேலையை தான் அவங்கவுங்க பார்க்கணும். எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப்பை வந்து வெரிஃபை பண்ற அதிகாரம் கிடையாது. அதுக்கான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு. இப்போ ஹோம் மினிஸ்ட்ரி வந்து இப்போ ஒரு எலக்ட்ரல் ரோல்ல வந்து யார் யார் பேர் இருக்கோ அவங்க பேர் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே இவங்க சிட்டிசன் இல்லைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்ககிட்ட நீங்க கேட்கலாம், நீங்க சிட்டிசன்ஷிப் எதை எடுத்துட்டு வாங்க, ப்ரூஃப் எடுத்துட்டு வாங்கன்னு கேட்கலாம், அது நியாயம். ஆனா அப்படியெல்லாம் இல்லாம ஸ்பெஷல் இன்டென்சிவ் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு நாங்க யார் யார் எந்த நாங்க சொல்ற டாக்குமெண்ட்லாம் கொண்டு வர்றவங்க 10 பேர் மட்டும்தான் இருக்கும், மற்ற எல்லா பேரையும் நாங்க வந்து கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்துலையுமே வந்து நியாயம் கிடையாது. இது நியாயம் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இது சட்ட விரோதம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அஸ்ஸாம்ல ஒருக்கு இது மாதிரி முயற்சி பண்ணாங்க, டில்லியிலையும் மும்பையிலையும் இது மாதிரி முயற்சி பண்ணாங்க. அந்தந்த நேரத்துல எல்லாம் வந்து ஹைகோர்ட் ஜட்மெண்ட் அசாம் விஷயத்துல கொடுத்ததை சுப்ரீம் கோர்ட் வந்து என்டார்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்றது சரிதான், இப்படி நீங்க வந்து செய்ய முடியாது, சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை பண்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்க அது மட்டும் இல்லை, இப்ப இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இதே மாதிரி நாங்க எல்லா இடத்துலயும் பண்ண போறோம் அப்படின்னு வேற சொல்றாங்க. அப்ப இவங்க நினைச்சதான் எலக்ட்ரல் ரோல்னு சொல்லி ஆயிரும். ஜனநாயகத்துடைய அடிப்படையே நேர்மையான தேர்தல்கள் நடப்பது. நேர்மையான தேர்தலில் மிக முக்கியமான அம்சம் ஓட்டு போடும் தகுதி பெற்ற அனைவருக்கும் ஓட்டு உரிமை வழங்குவது. இப்போ ஓட்டு போடும் தகுதி பெற்ற பல பேரை நான் சொன்ன டாக்குமெண்ட்டை நீ கொண்டு வர முடியலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணா அது எந்த விதத்திலுமே வந்து நியாயமா இருக்காது. இப்ப ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் உங்ககிட்ட நாங்க வந்து இதை பத்தி அக்ரிகல்ச்சரை பத்தி சில கேள்வி கேட்கணும்னு சொன்னா அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு ஸ்பேஸ் சயின்ஸ் தான் தெரியும். படிச்சவங்க மத்தியிலேயே இந்த பிரச்சனை இருக்கும்போது படிக்காதவங்க ஏழை எளியவர்கள் அவங்ககிட்ட இது மாதிரி சொல்றது வந்து ரொம்ப தப்பு. இது பலவிதமான சந்தேகங்களை கிளப்புது. அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து நியூட்ரலா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அவங்க தான் இந்த நாட்டுடைய தேர்தலை நடத்துறதுக்கான கஸ்டோடியன்ஸ். இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூண்கள் ஒருத்தங்க வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன். அப்ப அந்த எலெக்ஷன் கமிஷன் இது மாதிரி நடந்தாங்கன்னா, இப்ப நாங்க கான்ஸ்டியூஷனல் கான்டாக்ட் குரூப்னு ஒரு குரூப் வச்சிருக்கோம். அதுல நாங்க வந்து திறந்த மடல் ஒன்று பொதுமக்களுக்கு வந்து நாங்கள் கூடிய சீக்கிரம் இஷ்யூ பண்ண போறோம். அதில் இதை தான் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். இதுல கையெழுத்து போட்டிருக்கிறவர்கள பெரும்பான்மையானவர்கள் நாங்க இதா இருந்திருக்கோம், தேர்தல் நடத்தியிருக்கோம் மாவட்ட அளவில், ஸ்டேட்ல வந்து சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸராக இருந்திருக்கோம். இன்னும் 2 பேர் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்திருக்காங்க. இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன்ல பண்ற ஃப்ராடு, அந்த உள்ள ஆஃபீஸர்ஸ் பண்ற ஃப்ராடு வந்து வீடியோ எடுத்து அனுப்பப்பட்டிருக்கு. அந்த வீடியோல என்ன தெரியுது, எலக்ட்ரல் ரோல் கையில் வச்சுக்கிறாங்க, ஃபார்ம் இவங்களே ஃபில்அப் பண்றாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் உட்காந்து ஃபார்ம் இவங்களே ஃபில்அப் பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கையெழுத்து இவங்களே போடுறாங்க, போட்டுட்டு இவங்களாம் ஓட்டர். அப்ப இவங்க நினைச்ச ஆளுங்களாம் ஓட்டர், இவங்க நினைக்காத ஆளுங்களாம் ஓட்டர் இல்லை. இதை சொன்ன உடனே அவசர அவசரமா இவங்க வந்து என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் கமிஷன் சில லேடிஸ் எல்லாம் வரிசையா நாங்க தான் கையெழுத்து போட்டோம் இந்த ஃபார்ம்னு சொல்லி இந்த ஃபார்ம் வந்து அப்படி தூக்கி தூக்கி காட்டுற மாதிரி காமிச்சாங்க. இதை காமிச்ச உடனே அந்த கன்சர்ன்ட் இடத்துக்கு இந்த சில பெரியவங்க போனாங்க, போய் கேட்டாங்க, எங்களை மாதிரி ரிட்டையர்டு ஆளுங்கெல்லாம் போய் கேட்டாங்க. அதுக்கு அந்த பெண்கள்லாம் சொன்னாங்க, ஏதோ ஒண்ணுல வந்து கையெழுத்து போட்டு சொன்னாங்க, கையெழுத்து போட்டு இந்த இப்படி காமிச்சு நாங்கள் காமிச்சோம், காமிச்சதுக்கப்புறம் எங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதை தவிர ஹபிபுல்லா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவர். அவர் வந்து பீகார்ல போய் அவரும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற நீதிபதி இவங்கெல்லாம் போய் விசாரிச்ச போது அங்க வந்து அவங்கெல்லாம் சொல்றாங்க, எங்கள் இதுல வந்து இறந்தவங்க பேரெல்லாம் இவங்க வந்து சேர்க்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம், எங்ககிட்ட யாரும் எதுவும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அப்ப இதுல பல குளறுபடிகளை இந்த எலெக்ஷன் கமிஷன் கீழே இருக்கிற மெஷினரி வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஆதாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஆதாரத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. அதை விட்டுட்டு இல்ல நாங்க வச்சதுதான் வருஷன்னு சொன்னா எலெக்ஷன் கமிஷன் மேலேயே சந்தேகம் வரும். அப்ப நீங்க சொன்னபடிதான் அவங்க இது மாதிரி அவங்களே கையெழுத்து போட்டு எல்லாரும் ஓட்டராக்குறாங்களா, அவங்க விரும்புறவங்களா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வரும். அதனால இதுக்கு ஒரே வழி என்னன்னா, இப்போ இவங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு வச்சுக்குவோம். நிறைய வந்து ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க, ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ண மாட்டோம். அப்ப 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனே செல்லுபடி ஆகாதே, அந்நியர் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணீங்க. அப்ப ஒரு நிர்வாகத்தில் இருந்தவங்கிற முறையில் நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க 2024 எந்த ப்ரொசீஜர் பண்ணீங்களோ அந்த ப்ரொசீஜர் மறுபடியும் செய்யுங்க. செஞ்சுட்டு ஒரு 2 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட்டை மறுபடியும் சொல்லுங்க, ரெக்கக்னைசபிள் லீகலி வேலிடு கார்டு வந்து இஷ்யூ பண்ணுங்க, அல்லது நாங்க வந்து இதுக்கு இன்டென்சிவ் ரிவிஷன் மறுபடியும் புதுசா ஐடென்டி கார்டு கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் போடுங்க. அந்த சட்டத்தின்படி புதுசா நாங்க ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு கொடுக்குறோம். கொடுக்கும்போது இந்தந்த விஷயங்கள் எல்லாம் பரிசீலிப்போம். சிட்டிசன்ஷிப்பை பத்தி எங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா உங்ககிட்ட சொல்லுவோம். இவங்க முடிவெடுக்க முடியாது எலெக்ஷன் கமிஷன், உங்ககிட்ட சொல்லுவோம். நீங்க அதை விசாரிச்சு எங்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் யார் மேல எல்லாம் சந்தேகம் இருந்துச்சோ அவங்க உண்மையாவே சிட்டிசன்னா ஏத்துக்குவோம், இல்லைன்னா நாங்க ரிஜெக்ட் பண்ணுவோம். இப்படி சொல்றதுதான் நேர்மையா இருக்கும். அப்படி சொல்லாம இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த எக்ஸசைஸ் வந்து மக்களாட்சியை காப்பாற்றுவதற்காக அல்ல, மக்களாட்சியை வீழ்த்துவதற்காக அப்படின்னு தான் பொருள் கொள்வோம். இது மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு. இந்த போக்கினை உச்ச நீதிமன்றம் கண்டிக்கும், சரியான முறையான தீர்ப்பு வழங்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த நாளை இனிய நாளாக முடிப்போம். நன்றி, வணக்கம்.